இன்றைய நற்செய்தி. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினெட்டு முடிய. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின. உண்டானது எதுவும் அவராலன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது. அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் சான்று பகருமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகர்ந்தார். அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர். அனைத்து மனிதரையும் ஒளிர்விக்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. ஒளியான அவர் உலகில் இருந்தார். உலகு அவரால் தான் உண்டானது. ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை. அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார். அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார். அவர்கள் இரத்தத்தினாலோ உடல் இச்சையினாலோ ஆண்மகன் விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல, மாறாக கடவுளால் பிறந்தவர்கள். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார். யோவான் அவரை குறித்து, எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன் என உரத்த குரலில் சான்று பகர்ந்தார். இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். திருச்சட்டம் மோசே வழியாக கொடுக்கப்பட்டது. அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாய் வெளிப்பட்டன. கடவுளை யாரும் என்றுமே கண்டதில்லை. தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகனே அவரை வெளிப்படுத்தியுள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இந்த ஆண்டின் முதல் நாளிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் நமக்கு நம்முடைய குடும்பத்திற்கு செய்திருக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நினைத்து நாம் இந்த நாள் முழுவதுமாக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல அழைக்கப்படுகிறோம். கடவுள் எத்தனையோ இக்கட்டான நிலைகளிலிருந்து நம்மை அற்புதமாக பாதுகாத்து வந்திருக்கிறார். நாம் நினைத்து பார்க்க முடியாத நன்மைகளை எல்லாம் நமக்கு கடவுள் செய்திருக்கிறார். நம்முடைய குடும்பங்களிலே நல்ல நிகழ்வுகளெல்லாம் பல நடந்திருக்கின்றன. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே வேளையிலே இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாத வேதனையும் துயரமும் நம் உள்ளத்திலே இருக்கலாம். இந்த ஆண்டு நமக்கு அப்படியான ஒரு வேதனை, ஒரு துன்பம் நமக்கு கிடைத்திருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே சிலுவை துயரம் என்பது உண்டு. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், என்னை பின்பற்றக்கூடியவர்கள் தங்களுடைய சிலுவையை தூக்கி கொண்டு வர வேண்டும், சுமையை தூக்கி கொண்டுதான் வர வேண்டும். அது எல்லா மனிதருக்கும் உரிய ஒன்று. எந்த வீட்டில் இறப்பு இல்லை, எந்த வீட்டில் பிறப்பு இல்லை. இதுதான் வாழ்க்கை. பவுலடியார் சொல்வது போல, என்ன நேர்ந்தாலும் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். என் நாயன் ஆண்டவர் இருக்கையில் எனக்கு என்ன குறை என்று சொல்லி இந்த ஆண்டு முழுவதுமாக இறைவன் செய்த நன்மைகளை நினைத்து நாம் இந்த நாளிலே நன்றி சொல்லுவோம். அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்லுகிறது, கடவுள் தொடக்கத்தில் வாக்காக இருக்கிறார், வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தையான தெய்வம் இதோ நம் மத்தியிலே குழந்தையாக பெத்லகேமில் ஒரு மாட்டு தொழுவத்திலே எளிய வடிவிலே பிறந்திருக்கிறார். அவர் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்து வருகிறார். அது அரச வம்சமாக இருந்தாலும் அவர்கள் மிகப்பெரிய செல்வ செழிப்பில் வாழவில்லை.
எளிய குடும்பத்திலே பிறந்து வருகிறார். இந்த வார்த்தையான இறைவன் இப்பொழுது வார்த்தையற்றவராய் இருக்கிறார். அவரால் பேசி தன்னுடைய தேவையை எடுத்து சொல்ல முடியாது. தனக்கு பசிக்கிறது என்று சொன்னால் கூட அழுவார். அந்த அழுகைதான் பசியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு குரலாக இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று எத்தனையோ நபர்கள் தாங்கள் விரும்பியதை சொல்ல முடியாமல் இருக்கிறார்கள். தங்களுடைய உரிமைகளை கூட பெற முடியாத நிலையில் இருக்கிறார்கள். அதிகார கூட்டம் இவர்களை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த மக்களெல்லாம் குரலற்றவர்களாக இருக்கிறார்கள். சாதியின் அடிப்படையிலே, மதத்தின் அடிப்படையிலே, படிப்பின் அடிப்படையிலே, பொருளாதாரத்தின் அடிப்படையிலே, ஆண் பெண் என்ற பாலினத்தின் அடிப்படையிலே, நிறத்தின் அடிப்படையிலே என்று எத்தனையோ நிலைகளிலே மக்கள் இன்று குரலற்றவர்களாக ஒடுக்கப்படுகிறார்கள், சிறைப்படுத்தப்படுகிறார்கள். இந்த குரலற்ற மக்களின் குரலாக, இவர்களுக்கு குரல் கொடுப்பதற்காக, இவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்காக, இவர்களுக்கு சம உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்காக இதோ இயேசுபாலன் பிறந்திருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாகிய நாமும் இப்படியாக சிறைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விடுதலை வாழ்விற்காக நாம் நற்செய்தியை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய குடும்பத்திலும் நாம் ஒருவேளை நம்மோடு இருப்பவர்களை அடிமைப்படுத்தி கொண்டு அவர்களை பேச விடாமல், அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற விடாமல் நாம் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கலாம். இதோ இந்த நாளிலே மனம் மாறுவோம். இந்த உலகத்திலே எல்லா உயிர்களுக்கும் சம உரிமை இருக்கிறது. எந்த அடிப்படையிலும் யாரும் யாரையும் அடக்கி ஆளுவதற்கு உரிமை இல்லை என்பதை உணர்ந்து நாம் ஒருவர் மற்றவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவர் நமக்கு பணிவிடை செய்கிறார் என்று சொன்னால் அதற்கு நன்றி சொல்லுவோம். நாம் பணம் கொடுப்பதனால் நாம் அவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்பது அல்ல. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ வார்த்தையான இறைவன் குரலற்றவர்களின் குரலாக வந்திருக்கிறார். நாமும் அவரை பின்பற்றுகிறோம், அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவரை போல வல்லமையோடு நற்செய்தி அறிவிப்போம். இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக, நீதிக்காக உழைப்பவர்களாக இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
வார்த்தையான ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த ஆண்டு முழுவதுமாக ஆண்டவரே, நீர் எத்தனையோ நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீர். உம்முடைய உடனிருப்பினால் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய வேதனைகள், துயரங்கள் எல்லாவற்றையும் கடந்து ஆண்டவரே, உம்முடைய பராமரிப்பில் நாங்கள் தொடர்ந்து நம்பிக்கை வைத்து என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழும்படியாய் ஆசீர்வதியும். வார்த்தையான ஆண்டவரே, பல நேரங்களிலே நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளினால் மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கிறோம். அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். இதோ இந்த நாளிலே எங்களை நீர் மன்னிப்பீராக. இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே ஒவ்வொருவரையும் குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் ஒற்றுமையும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும் ஆண்டவரே. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து எங்களை அற்புதமாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு கனிவாய் செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. இந்த ஆண்டு முழுவதுமாய் எங்களுக்கு நீர் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லுகிறோம். எத்தனையோ நபர்களின் வழியாய் நீர் நன்மை செய்தீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. இன்னும் தொடர்ந்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.